ஹே கைஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் மறக்காமல் அழுத்திடுங்க. Bigg Boss season seven வந்து முடிய போகுதுங்க. இன்னும் வந்து கொஞ்ச நாள் தான், இன்னும் வந்து ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் தான். பொங்கல் அன்றைக்கி வந்து அந்த ஃபைனல் அப்படின்றது வந்து நடக்க போகுது. ஸோ இன்னும் வந்து ஒரு ஒம்பது பேர் தான் இருக்காங்க. இதில் வந்து கண்டிப்பாக வந்து எவிக்ஷன் அப்படின்றது வந்து இதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு அப்படின்னு வந்து போயிடும். ஃபைனலில் கொஞ்சம் பேர் இருந்தால் அதில் வின்னர் வந்து சூஸ் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் வந்து தெரிஞ்சு போச்சு யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு. ஸோ அர்ச்சனா தான் வந்து நிறைய ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சொல்ல முடியாது, திடீர்னு வந்து ஒரு ட்விஸ்ட் ஆகி வேறு ஒருத்தவங்களோட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து யார் எவிக்ட் ஆகி போவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக நிறைய பேருக்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்து மாயா வந்துருக்காங்க எவி எவிக்ஷனில், ஒரு வேளை அவங்க வெளியே போயிடுவாங்களா அப்படின்றதான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி நிக்சன், மாயா நிக்சன் இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் வெளியே போவாங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஃபேன்ஸுக்கே வந்து ஆனால் ஃபேன்ஸ்க்கே வந்து ஷாக் தர மாதிரி வந்து ரவீணா தான் அந்த வாரம் வந்து வெளியே போகிறாங்களாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து மாயா தான் வெளியே போகணும், மாயாக்கெலாம் வந்து யார் ஓட்டு போட்டு வர போகிறாங்க அப்படின்றதுலாம் வந்து மாயாவுக்கெலாம் வந்து யார் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஏன்னா அன்அஃபிஷியல் ஓட்டுலாம் வைக்கிறப்ப வந்து நிக்சன் அண்ட் மாயா இவங்க தான் லாஸ்ட்டில் இருந்தாங்க. இவங்களுக்கு மேலே தான் வந்து ரவீனாவே இருந்தாங்க. ஆனால் ரவீணா வந்து எலிமினேட் ஆகிறாங்களாம், இவங்க ரெண்டு பேர் வந்து உள்ளே இருக்காங்கன்றது வந்து ஒரு பெரிய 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 கொடுமை தாங்க. அதுவும் வந்து மாயாலாம் வந்து எப்படி வந்து யார் ஓட்டு போட்டு இப்படி மேலே போனாங்கன்றது தெரியல. ஸோ இது வந்து விஜய் டிவி வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றதான் வந்து ஒரு பெரிய டவுட்டாகவும் ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய இரிட்டேட்டிங்காகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இது போல் வீடியோக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.